இனி நாலாவது செய்தி, ஒடுக்கம் அறிதலின் ஆன்மா உளது. ஒடுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த புற நிகழ்வுகள் நமக்கு நிகழாமல் அப்படியே கனவு நிலைக்கு போகிறோம். அப்படி கனவு நிலைக்கு போவது அல்லது கனவு காண்பது என்பது சூக்கும தேகத்தில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. கனவு என்பது சூக்கும தேகத்தினுடைய நிகழ்வு. அப்போ புறத்தே இருந்து காண்பது போல ஆன்மா சூக்கும தேகத்தில் இருந்து கொண்டு அது எல்லா வெவ்வேறு பகுதியில் சஞ்சாரம் செய்தல் அப்படின்னு பேர். நம்ம இங்கேருந்துக்கிட்டு அமெரிக்கா போன மாதிரி கனவு கொண்டு இருப்போம், இங்கேருந்துக்கிட்டு பழனி போன மாதிரி கனவு கொண்டு இருப்போம், கோயிலுக்கு போன மாதிரி இருந்தோம். இது அவங்கவுங்க தக்கவாறு ஒரு கனவு இருக்கும். ஆக அந்த கனவு என்பது சூக்கும தேகத்தில் நிகழக்கூடிய நிகழ்வு. அதுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது, மறந்துடக்கூடாது. கனவுக்கு சம்பந்தமே இல்லைன்னு நினச்சிடக்கூடாதுங்க. கனவு நம்மோடு தொடர்புடையது தான். ஆனால் கனவு யார் யாருக்கு பலிக்கும், அது எது எது பலிக்கும், அது தனி நூல். அது நமக்கு அந்த ஆராய்ச்சிலாம் இப்போ இல்லை. ஏன்னா இதை படிச்சு போட்டு நீங்கள் யாராவது எனக்கு ஒரு கனவு வந்துச்சு இதுக்கு பயன் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நமக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. அது அது கனவு நூல்னு இருக்குது. கனவு என்பது என்ன, அதுதான் ஆராய்ச்சி. கனவு என்பது சூக்கும தேகத்திலிருந்து காணப்பெறுகிற உணர்வு. கனவுக்கு உரிய பாதிப்பு பருவுடலில் வெளிப்படும், மறந்துடக்கூடாது. சூக்கும தேகத்தை தான் கனவு காண்போம். ஆனால் தூல உடம்பாகிய பரு உடம்பில் அந்த கனவின் தன்மை பாதிப்பை தரும். எப்படி? ஒரு கனவு, நன்கு உறங்கி கொண்டு இருந்தோம், யாரேனும் ஒருத்தர் வந்தார், நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருந்தார், திடீர்னு கத்தி எடுத்து குத்துனார். அவர் அப்படியே குத்துன்னு ஐயோ அப்படின்னா ஐயோன்னு சத்தம் போட்டது வெளியே கேட்குது. கூட படுத்திருந்தவங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னாங்க. அப்படியே உருக்கெழிஞ்சு பார்த்து அடடா ஐயோ என்னாச்சு, ஐயோ நான் கனவு கண்டுட்டேன் போல இருக்குது, வயிற்று தடவி பாப்பா குத்துனாங்களே அப்படின்னாரு. இல்லை இல்லை கனவு, சி போ கனவு தான் வந்துச்சா அவ்வளோ நேரம், பயந்தே போயிட்டேனுங்க. உடனே சாமி கும்பிட்டு திருநீரை பூசி வச்சுட்டு சாமி சிவ சிவா சிவ சிவா அப்படின்னு படுத்து தூங்கிடுவோம் இல்லையா? அப்போ கனவு காணுதல் என்பது சூக்கும தேகத்தில், ஆனால் பருவுடலில் வெளிப்படுதில்லை, சத்தம் கேட்குதில்ல, நம்ம சத்தம் போடுறோம், நம்மளை அறியா சத்தம் போடுறோமே, இதுதான் அது. அப்போ அதுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால் நம்முடைய நூல் சொல்லிச்சுங்க, கனவுள் கூட அந்த கனவு நிலைக்கு கூட ஒரு வினை உண்டுன்னுச்சு. அது அதை விட கொடுமையானது. நல்ல வேளை அந்த புத்தகம்லாம் நம்ம படிக்கலை. அது எங்கே இருக்குது? இருவா இருபது என்கிற நூலில் இருக்குது. கனவுக்கும் வினை பயன் உண்டு அப்படின்னு சொல்லுது.
நம்ம அந்த சப்ஜெக்டில் சிலபஸில் அந்த பாடம் இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு படிக்கிற அன்னைக்கு பார்ப்போம். எனவே இன்றைக்கி நாம் அறிந்து கொள்ள வேண்டியதுன்னா, சூக்கும தேகத்தில் காணப்படுவது கனவு, அந்த சூக்கும தேகமே ஆன்மான்னு சொன்னான். இல்லைப்பானார். ஏன்? எப்படி பருவுடலாகிய 5 பொறியை கொண்டு அறிகிறதோ அந்த அறிவது அஞ்சிலிருந்து வேறானதாக இருக்குது. அவன் சூக்கும தேகத்தை கொண்டு அறிவது ஆன்மாவே அன்றி சூக்கும தேகமே ஆன்மா அல்ல. இது மறுக்க போகிறார் பாருங்க. ஒடுக்கம் அறிதலின் ஆன்மா உளது. ஐம்பொறிகளும் ஒடுங்கி நின்ற பொழுது நிகழும் கனவு நிலையில் நிகழ்ந்த காரியங்களை அறிகின்றது ஒன்று உளது ஆகலின் கனவில் இயங்கும் சூக்கும தேகத்துக்கு வேறாக ஆன்மா ஒன்று உண்டு என்பதாகும். கனவும் ஒரு வகையான உணர்வு. எப்படி வெளியே நனவில் இருக்கும்போது ஒன்றை பார்த்து அறிகிறோமோ அதுபோல் கனவுலையும் கண்டு அறிகிறோம். அந்த கண்டு அறிகிற பொழுது உடம்பை கொண்டு அறிவது போல சூக்கும தேகத்தை கொண்டு அறிகிறோம். அறிவது அறிகிற பொருளிருந்து வேறானது. அதான் உடம்பிலிருந்து உடம்பை கொண்டு அறிகிறது ஆன்மா, அதுபோல் சூக்கும தேகத்தை கொண்டு அறிவது ஆன்மா என்று அதுக்கு மறுத்துட்டார். இனி அஞ்சாவது, பிராணவாயுவே ஆன்மா. கண்படில் உண்டி வினையின்மையின் ஆன்மா உளது. கண்படில் அப்படின்னா உறக்கம். கண்படி இந்த முன்ன ஒரு உறக்கம் சொன்னேன், அது கனவு, கண்டத்தில் இருப்பது. இப்போ சொல்லுவது உறக்கம், நெஞ்சுக்கு அல்லது நாபிக்கு வந்த இடத்துல, நெஞ்சில் இருக்கலாம் அல்லது நாபியில் இருக்கலாம். இந்த ரெண்டுக்குமே உறக்கம்னு பேர். இது உறக்கம், இது பேருறக்கம்னு பேர். அதுக்கும் கீழே போச்சுன்னா உயிர் படங்கள்னு பேர். இதெல்லாம் நம்ம அந்த முன்னையே படித்து வச்சுருக்கிறோங்க, புதிய சொற்கள் அல்ல. எனவே ஆழ்ந்த உறக்கத்தில் நமக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூச்சு காற்று இயங்கி கொண்டு இருக்கிறது. நீங்கள் விழித்திருக்கும் போது மூச்சு காற்று இயங்குது. இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிறோம், காற்று இயங்கிட்டு தான் இருக்குது. உறங்க போகிறோம், காற்று இயங்குது. அதனால் ஒருத்தன் சொன்னான், இந்த மூச்சு காற்று தான் ஆன்மான்னு சொன்னான். அதுக்கு நிறைய பேர் அதுக்குரிய கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறவங்க உண்டு. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. காற்று போச்சுன்னா, மூச்சு போச்சுன்னா எல்லாம் போச்சு அப்படின்னு டயலாக்கெல்லாம் கேட்டிருப்பீங்க. எல்லாம் மூச்சு இருந்தால் வரைக்கும் தாங்க, மூச்சு போச்சுன்னா எல்லாம் போச்சு. அப்போ மூச்சு தான் எல்லாமா அப்படின்னு கேட்டால், முக்கியமான பொருளை ஒன்று காற்று. நம்முடைய காற்றே பட்டியல் போட்டிங்கன்னா 10ஆ பிரிக்கலாம். அதில் முதன்மையான காற்று உயிர் காற்று. அதனால் அதுக்கு பேர் பிராணன் என்று பெயர். பிராணன் அப்படிங்கிற காற்று இது ஒரு மரபுங்க. இது நீங்கள் முதன்மைக்குரிய காற்று உயிர்காற்று. அதனால தான் பழைய கால திரைப்படத்தில் அந்த கணவனை பிராணநாதா, பிராணநாதா அப்படிம்பாங்க. ஏன் பிராணன்னா உயிர், என் உயிர் திருவாசகம், என் உயிர் தலைவா, என் உயிர் தலைவா. இறைவனை சொல்லும்போது என் உயிர் தலைவாங்கிறார் மாணிக்க வாசகர். அது மாதிரி பிராணநாதா அப்படின்னு பழைய கால திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தியாகராஜ பாகவதர் காலத்து படமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாமி அப்படிம்பாங்க. அதுவும் சுவாமின்னு நேராக வா மீ அப்படி அவன் சொல்கிறக்குள்ளே நமக்கு தூக்கமே வந்துடும். டேப்பா சுவாமி அப்படின்னு சொல்கிறக்குள்ளே அவர் திருப்பி பேசுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். அப்படி மெல்ல அப்படி திரும்பி பார்த்து ஏன் அழைத்தாய் அப்படின்னு பாரு. அப்படியே அந்த அழைத்தாய் அப்படிங்கிறக்குள்ளே இன்றைக்கி அவ்வளோவா இப்படிங்கிறக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. அவ்வளோ ஃபாஸ்ட்டில் ஓடிட்டுருக்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு காலம் இருந்துச்சு, அடுத்து ஒரு காலம் வந்துச்சு, அப்புறம் அப்படி அப்படியே அப்படியே மாற்றம் பெற்று பெற்று வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா எப்படி இருக்குது, ரொம்ப சிம்பிளாக வந்தாச்சு இல்லைங்களா? இந்த பிராணநாதா அப்படின்னாங்க, அப்புறம் சுவாமி அப்படின்னாங்க, அப்புறம் அத்தான்னாங்க, அப்புறம் அப்படியே வந்து வந்து இன்றைக்கி டேய் அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. இன்றைக்கெல்லாம் எப்படி தெரியுமா, டேய் ஹாய் டாய் அவ்வளோதான், இவ்வளோதான் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டாங்க. கேட்டால் அவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்களாம், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். என்ன பண்ணுறது, அது அது அவங்க பாடு, நம்ம பாடு இல்லை இல்லையா? அதில் நம்ம வணங்கி நின்றுக்கிட்டு கண்ணு தெரியல காது கேட்கல அப்படின்னு இருந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இது வந்துடும், என்னாச்சு இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப போயிடும். அதனால் இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அதனால் அன்பு காரணமாக வாடா போடா இருடா என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்தாச்சு. அதனால் இது மாதிரி இங்கே அப்போ பிராணன் அப்படிங்கிற மூச்சுக்காற்றே உயிர் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா மூச்சுக்காற்று உயிர் அல்லன்னாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னாரு. இப்போ விழிப்பு நிலையில் காற்று இயங்குது, அதனால் நம்ம எல்லாத்தையும் அறிகிறோம். சரி, தூங்கும்போது காற்று இயங்கிட்டு தானே இருக்குது. ஆமாம், ஏன் அறியல் நடக்க மாட்டேங்குது? நீங்கள் தூங்குறீங்க, மூச்சு காற்று இயங்கிட்டு தான் இருக்குது. அப்போ காற்று தான் உயிர் என்று சொன்னால் அறிதல் என்பது ஒன்று அந்த இடத்தில் நிகழ வேண்டும் அல்லவா? நிகழவில்லை. எனவே மூச்சு காற்று ஆன்மா அல்ல. இது அஞ்சாவது கூறு. இனி ஆறாவது கூறு அப்படியே பாருங்க, இந்த அஞ்சிலே பாருங்க. கண்படில் உண்டி வினையின்மையின் ஆன்மா உளது. உறக்கம் விழிப்பு என்ற இரு நிலைகளிலும் பிராணவாயு ஒரே தன்மையாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் உறக்கத்தின் பொழுது இன்ப துன்ப நுகர்ச்சியும் தொழில் நிலையும் உடம்புக்கு இல்லை. விழிப்பு நிலையில் அவை உண்டு. நீங்கள் விழித்திருக்கும்போது உங்களுக்கு வினை செயற்பாட்டு நிலை உண்டு, இன்பத் துன்பத்தை நுகர்கிற நுகர்ச்சி உண்டு. எனவே ஆதலால் பிராணவாயுவே ஆன்மா என்பது பொருந்தாது. அதற்கு வேறாக ஆன்மா என்ற ஒன்று உண்டு என்பதாகும்.
அதுக்கு ஒரு சின்ன குறிப்பு கொடுப்போம். உண்டி இன்ப துன்ப நுகர்ச்சி வினை தொழில் அல்லது செயல் அப்படின்னு பேர். இந்த வரியை படித்தா ஒரு பாட்டு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். வந்திருந்தால் மகிழ்ச்சி, வரலன்னா பிறகு மகிழ்ச்சி அடைவோம். ஏன்? நம்ம ஒரு தேவாரம் படிச்சிருப்பீங்க. அப்பர் சுவாமியுடைய தேவாரம் கைலாயத்தில் பாடின பதிகத்தில் ஒரு பாட்டில் வர்றாரு, அந்த சொல் வருது, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. இதை படிக்கும்போது எப்போது நம்ம சந்தேகம் வந்திருக்கா? உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. நாம் அப்படியே ஒருவேளை அந்த பாட்டு உங்களுக்கு பொருள் தெரிஞ்சதை என்ன நினச்சிருப்பீங்க? சாமி சாப்பிடுவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. சாப்பிடாத சாமிக்கு எதுக்கு நைவேத்தியம்? அதுதாங்க தெரியல. எல்லாரும் வைக்கிறாங்க, நானும் வைக்கிறேன், அப்படி தான் நாம் நினச்சி ஓடிட்டுருக்குது நம்ம வண்டியெல்லாம், இல்லைங்களா? அங்கே உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி அப்படின்னு என்ன பொருள் அப்படின்னா, நல்ல சைவ சித்தாந்த தொடருது. உண்ணுதல் என்பதற்கு இன்ப துன்ப நுகர்ச்சி இறைவனுக்கு இல்லை. எவனுக்கு இன்ப துன்ப நுகர்ச்சி இல்லையோ அவனுக்கு பேர் தான் இறைவன்னு பேர். ஏன்? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன். அப்போ இன்ப துன்ப நுகர்ச்சி இல்லாதவனுக்கு இறைவன்னு பேர். சிவபெருமான் யாரு? இன்ப துன்ப நுகர்ச்சி இல்லாதவன். உண்ணாது, அவனுக்கு உறக்கம் முதலானவை இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு புருவ மத்தியில் இருக்குது, கண்டத்தில் இருக்குது, நெஞ்சில் இருக்குது, நாபியில் இருக்குது, மூலாதாரத்துக்கு போச்சு, இறங்குச்சு, ஏறிச்சு, இறங்குச்சு, ஏறிச்சு. இதுக்கு பேர் என்னது? அவத்தை. இது மாதிரியான 5 அவத்தை அவனுக்கு இல்லை என்று பொருள். எனவே செயல் தொழில் அப்படின்னு கேட்டால் தன் பொருட்டு அவனுக்கு தொழில் இல்லை. அவன் செய்கிற தொழில் ஐந்தொழில் செய்கிறான்னு சொன்னீங்க, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளெல்லாம் அது அவருக்காக செய்யல, நமக்காக செய்கிறார். எனவே தனக்காக அவன் தொழில் செய்பவன் அல்ல. அப்போ அவன் தொழில் யாருக்காக செய்கிறான்? நமக்காக செய்கிறான். எனவே இறைவன் நம்பொருட்டுத்தான் ஐந்தொழில் செய்கிறானே ஒழிய அவன் தன் பொருட்டு செய்பவன் அல்ல. எனவே அந்த ஒரு தொடரில் எவ்வளோ ஆழமான கருத்து பாருங்க. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. தன் பொருட்டு செயல் இல்லாதவன், இன்பத் துன்ப நிகழ்ச்சி இல்லாத இறைவனே வணக்கம். இந்த கருத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி தான் முடியுது. இந்த வரி வந்தங்காட்டி பார்க்குறோம். இல்லைன்னா நான் என்ன நினச்சிருப்போம்? சாமி சாப்பிட்றதுல தூங்கலை, சாப்பிடல தூங்கலை, சாப்பிடல தூங்கலைன்னு நினச்சிருப்போம்.
அதனால தான் திருமுறைகளுக்கு பொருள் செய்யும்போது சைவ சித்தாந்தத்தோடு பொருள் காணும். அதுதான் சரியான பொருளாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பொருள் நினச்சிருப்பீங்க, அதுவே சரின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இதை படித்தா தான் தெரியும் அந்த கருத்து இல்லை என்பது நமக்கு தெரியும். சரி, இங்கே வந்துடுவோம். அடுத்த ஆறாவது தலைப்பு, உணர்த்த உணர்தலின் ஆன்மா உளது. என்னைய உணர்த்த உணர்தலின் ஆன்மா. இப்போ கடவுள் என்று சொல்லக்கூடிய பரம்பொருள், அடுத்தது ஆன்மா, ரெண்டுமே அறிவு பொருள் தான். இறைவனும் அறிவானவன் தான், நாமும் அறிவானவர்கள் தான். ஆனால் இறைவனுடைய அறிவு என்பதற்கும் நம்முடைய அறிவு என்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு? அவன் தானே அறிபவன், நாம் அறிவித்தால் அறிபவர்கள். அது மட்டுமல்ல, அறிவித்தால் அறிவோம். அது மட்டுமல்ல, அடுத்தது அறிந்து மறந்துடுவோம், மறந்து மறுபடியும் அறிவோம். இப்போ நம்ம அறிந்தவாறே இருக்க மாட்டோமே. ஒன்று எனக்கு தெரியலீங்க, சரி சொல்லியாச்சு, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். நாளை கேட்டிங்கன்னா ஐயையோ என்னமோ சொன்னீங்க, எனக்கு ஞாபகத்துக்கு வரலையே, கொட்டி கொட்டி பார்த்தோம் ஒன்றும் வரல, நீங்களே சொல்லிடுங்க. ஏன்? அப்போ நம்முடைய அறிவின் தன்மை என்னென்னா, அறியும், அப்போதைக்கு அறியும், அந்த அறிவதை அடுத்த நிமிடம் மறந்துடும். இதுதான் நம்முடைய அறிவின் தன்மையாக. அப்போ நம்முடைய அறிவுன்னு சொன்னால் எப்படி சொல்லலாம்? அறிவித்தால் அறிவோம், அறிந்ததை மறப்போம், திரும்பி மற்றொன்று அறிவோம். இப்படி அறிந்து மறந்து அறிந்து மறந்து இருப்பதே நம்ம வேலை. அறிந்தாச்சு, இனி திருப்பி இந்த சப்ஜெக்ட் தொட வேண்டியதே இல்லை. அப்படி இருந்தால் என்ன ஆயிருக்கும் இந்நேரம்? அப்படி ஒரு அறிவு இருந்தால் இந்நேரம் என்னவாக இருந்திருப்போம்? ஒன்றாம் வகுப்பில் படித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் காலேஜ் முடித்த வரைக்கும் அப்படியே சப்ஜெக்டை தொட்டால் டப்புன்னு வந்து விழுகும். 10ஆம் வகுப்பில் 10வது பாடம் என்ன? 10ஆம் வகுப்பில் 10வது பாடம் என்ன? எதுலுக்கு? தமிழில் தான் சொல்லுங்களேன். தமிழில். அப்போ தமிழ் நான் 10ஆம் வகுப்பில் என்ன அப்படின்னா இப்போ தடுமாறிட்டு இருப்போம். ஒருவேளை அறிந்தது அறிந்தவாரியே இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? நீங்கள் ஃபைல் டக்குன்னு வெளியே வரும். சில பக்கத்தை எடுத்து இதான் இந்த பாடம் தான் சார் 10ஆம் வகுப்பில் படித்தேன் அப்படி நம்மளால் சொல்ல முடியுதா என்ன? சொல்ல தெரியாது. இதுதான் அறிவின் தன்மை. நேற்று என்ன காலையில் சாப்பிட்டீன்னு கேட்டால் சொல்கிறது கொஞ்சம், நேற்று இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னா. சரி, போன 1ஆந்தேதி என்ன சாப்பிட்டீங்க? போன 1ஆந்தேதினா அது நீங்கள் ஜனவரி 1ஆந்தேதி ஞாபகம் வச்சுருப்பீங்க. நீங்கள் டிசம்பர் 1ஆந்தேதி என்னங்க சாப்பிட்டீங்க? ஏங்க என்னங்க டிசம்பர் 1ஆந்தேதி என்ன சாப்பிட்டு இன்றைக்கி கேட்டேன், நீ தானப்பா சாப்பிட்ட, விரும்பி விரும்பி சாப்பிட்ருப்பியே, என்னன்னு சொல்லி பார்க்கலாம், தெரியல. சிசிடிவி கூட போட்டு காட்டினா வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓ, அங்கே வேறு வச்சுருக்கீங்களா சிசிடிவி கேமராலாம்? அப்படி அங்கே நீ போனால் அங்கே இருக்குது பாருன்னா வேணா, அடக்கடவுளே இதைத்தான் சாப்பிட்டேன்னா இப்போ நாம் தானே சாப்பிட்டோம், ஞாபகம் இருக்குதா என்ன? இல்லையே.
அந்த மாதிரி தானுங்க. சாப்பிட்டது ஞாபகத்துக்கு இல்லை, பேசுனது ஞாபகத்துக்கு இல்லை, செய்தது ஞாபகத்துக்கு இல்லை, கொடுத்தது ஞாபகத்துக்கு இல்லை, வாங்கினது ஞாபகத்துக்கு இல்லை, எத்தனை ஞாபகம் இல்லை நமக்கு. அப்போ எதைத்தாங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதை ஏங்க கேட்குறீங்க? ஏதேதோ நினைக்கிறேன், ஏதேதோ நடக்குது. நான் ஒன்று நினைக்கிறேன், அது ஒன்று நடக்குது. நான் எதைத்தான் நினைக்கிட்டு, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, நடக்கிறதெல்லாம் நான் நினைக்க மாட்டேங்கிறேன். ஏதோ வண்டி ஓடுது, எப்படி ஓடிக்கிட்டு வரைக்கும் ஓடிட்டு ஓடுது. இப்படித்தான் நம்ம வண்டியெல்லாம் ஓடிட்டுருக்கே ஒழிய நான் நினச்ச மாதிரியே கோடு போட்ட மாதிரியே போகுதுங்க. அப்படியே அதை விட்டு எங்கேயும் போகிறதில்ல. அப்படியே போகுது இல்லையே. மறந்து விடுகிறோம். நினைக்கணும் நினைக்கிறத மறந்துருப்போம், மறந்தணும் நினைக்கிறத நினைப்போம். இனி இவனெல்லாம் வாழ்க்கையில் நினைக்கவே கூடாதுன்னு நினைப்போம். கண்ணை மூடி உட்காந்துன்னு அவன் தான் வந்து நிற்பான். ஆடப்பாவி, இது என்னடா சாமி சாமி உன்னை நினைக்கலாம் நினச்சி நான் கண்ணை மூடினா இவன் வேற வந்து நிற்கிறானே அப்படின்னு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போ அவ்வளோதான் சாமி உனக்கும் சேர்த்தி வணக்கம் அப்படின்னு போயிடுவோம். மறந்துடும் நினச்சது நினைவில் வந்து நிற்கிறான். சரி, இங்கே வரும்போது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ஒரு நினச்சிருப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியும், அடாடா அதை எடுத்து ஏன் இந்த சிவஞான போதம் எடுத்துகிட்டு வரும்போதே கூட ஒரு நோட்டு எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன். அது போன வகுப்புலேயே நினச்சேன். எழுதுகிற நோட்டை விட்டுட்டு எடுத்து மேலே வச்சேன். எங்கே மறந்துடுவேன்னு நினச்சி தான் டேபிள் மேலே வச்சேன். வரும்போது மறந்துட்டேன். இப்படி நம்ம மறந்தது எத்தனை இருக்குதுன்னு தெரியுங்களா? ஒவ்வொரு நாளும் நடக்குதுங்க. நம்ம போகணும் தான் நம்ம உசுறு. இதையே மறந்து மறந்து விட்டுட்டுமே நம்ம எங்கே வச்சேன்னு தெரியல. ஏங்க கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் என் ஃபோன் நம்பருக்கு ஒரு ரிங் அடிங்க. ஏன் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். சமயக்கட்டில் வச்சுருக்கேன்னா, பாத்ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன்னா, இல்லை புடவை அரை பீரோவில் எடுக்கும்போது அங்கேயும் இது வச்சுட்டு மாதிரி தெரியல. அடிச்சதுக்கப்புறம் போய் தேட வேண்டியதாக இருக்குது. நினச்சி பாருங்களேன். இது நம்ம இப்போ அதுக்காக தான் கழுத்தில் கட்டி தொங்க விட்டுக்கிறோம் இல்லைங்களா, ஃபோனு கையில் இருக்கட்டுமே அப்படின்னு. இப்படி நம்ம மறந்து போகக்கூடிய செய்திகள் நிரம்ப இருக்குது. இது நம்முடைய அறிவின் தன்மை. அன்றாட செய்யக்கூடிய வேலையே மறந்துடுவோம். நீங்கள் சிவபூசையில் உட்கார்ந்த பிறகு தான் நைவேத்தியம் இல்லைன்னு தெரியும். அடாடா நேத்தே நினச்சான், ஏன் டப்பாவை சுத்தமாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு தானே நைவேத்தியம் வச்சோம். நாளைக்கு பூசையில் உட்காரும்போது டப்பாவில் நைவேத்தியத்துக்கு வேணுங்கிறத போட்டுட்டு உட்காருன்னு நினச்சோம். அது நேற்று நினச்சேன். இன்றைக்கி வழக்கமாக போய் உட்காந்து கடை கடை கடைன்னு எடுத்து வச்சுட்டு அப்புறமேலு சாமிக்கு அமுது காட்டலன்னு பார்த்தா டப்பா வெறும் டப்பாவாக இருக்குது. என்ன சாமி? சரி ஏதோ ஒரு பாட்டு சொன்னாங்க, தேடாதனவெல்லாம் அன்பினால் நிரப்பி. சாமி இதுதான் இன்றைக்கி ஏன் வெற்று அன்புடைய, எனவே உனக்கு வெற்று தான் காட்ட வேண்டியதுன்னு காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்படி மறந்து போனது எத்தனை கிடக்குது நினைக்கிறீங்க? கடவுளே, நம்ம சாமி பார்த்த கருணையோடு மன்னிச்சு விட்டங்காட்டி நாமெல்லாம் இருக்கிறோம். அவர் நாம் மறந்ததெல்லாம் விட்டு அவர் பிடிச்சி ரெக்கவரி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காது படாத பாடாக போயிடும். எனவே உயிரினுடைய அறிவு மறந்து மறந்து அறிவு. இறைவன் அறிவு அப்படி இல்லைங்க, அறிந்தாங்க அறிவு.
அதாவது புதிது புதிதாக அறிய வேண்டிய தேவை அவனுக்கு ஒன்றுமே இல்லை. நமக்கு அப்படி இல்லை, புதுசு புதுசாக அறிஞ்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட் இருக்கும் எல்லாருக்கும் தெரியும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த தொழிலை ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். நீங்கள் இன்னும் பழைய மாதிரி நான் எனக்கு டேட்டா மட்டும்தாங்க தெரியும், எனக்கு வந்து நான் அன்றைக்கி படித்த அவ்வளோதாங்க படிச்சிருக்கிறேன்னா, தம்பி உனக்கெல்லாம் வேலையில் நீ போயிட்டு அனுப்பிச்சிடுவான். ஏன்? இன்றைக்கி என்ன அப்டேட் வந்திருக்குதோ அந்த சாஃப்ட்வேரை நீ படிச்சிருக்கியா, வேலை உண்டு. அடுத்து ஒரு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் அடுத்து மாறும். மாறும்போது நீ அப்டேட் ஆகிறதுக்கு நீ தயாராக இருந்தீங்கன்னா அந்த கம்பெனி தொடர்ந்து இருக்கலாம். இல்லைண்ணா நீ போயிட்டு வா தம்பி, வேறு வேலை ஆளை வேலைக்கு வச்சுருவாங்க. இதுதான் நம்மளுடைய அறிவினுடைய தன்மை. அப்போ இறைவன் அறிந்தாங்கு அறிபவன். நாம் மறந்து அறிந்து மறந்து அறிந்து மறந்து இப்படித்தான் நம்ம பொழப்பு. இது எல்லாருக்கும் பொருந்தும். என்னமோ நமக்கு தான் அவருக்கு தான் நினைக்காதீங்க. இந்த பர்சன்டேஜில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம். அவர் 90% ஞாபகம் வச்சுப்பார், 10% மறப்பார். நாம் 10% தான் ஞாபகம் வச்சுருப்போம், 90 மறந்துடுவோம். இவ்வளோ இந்த கேட்டகிரி தான் மாறுமே ஒழிய எல்லாருக்கும் உண்டு. ஏன்? அதுதான் உயிரின் அறிவு. நீங்கள் மறக்கவே மாட்டீங்கன்னா நீங்கள் கடவுள்னு அர்த்தம். அவருக்கு சிலையை வச்சு 2 பூவை போட்டு கும்பிட்டுக்கலாம், அவர் மறக்கவே மாட்டாருங்க. எதுவுமே ஒரு தடவை ஒரு புத்தகத்தை படிச்சுட்டாருன்னா மறக்கவே மாட்டாருன்னா அப்படி ஏதாவது உண்டா நமக்கு என்ன? இல்லையே. இது நமக்கான தன்மை. இதை தன்ங்க 6வது தலைப்பை சொல்கிறார் பாருங்க. உணர்த்த உணர்தலின் ஆன்மா உளது. கருவிகளோடு கூடிய போதும் தன்னுடைய தன்மை இது என்று உணராமல் உணர்த்த உணர்கின்ற சிற்றறிவை உடையது ஆன்மா. அத்தகைய ஆன்மா மறந்து மறந்து அறியும். மறந்து அறியும் இல்லை, மறந்து மறந்து அறியும். அதுக்கப்புறம் முதல்வனாகிய பிரம்மம் அவ்வாறு இல்லாமல் அறிந்தவாறே முழுவதும் அறிந்து நிற்கும் பேரறிவு உடையவன். அவனுக்கு மறத்தலே இல்லை, அறிந்தவாறு இருப்பவன். எனவே அந்த வகையில் அவன் பேர் அறிவு உடையவன். ஆதலால் பேரறிவுடைய பிரம்மமாகிய முதல்வனுக்கு வேறாக சிற்றறிவுடையதாய் உணர்த்த உணரும் தன்மை உடைய ஆன்மா தனியே உண்டு என்பதாகும். இது 6வது கூறு. நீ 7வது கூறு எது? இந்த நீங்கள் நான் தனித்தனியாக சொன்னேன், நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்ட்டீங்க. எது? ஒன்றுமில்லை ஆன்மான்னு சொன்னேன், இல்லைன்ட்டீங்க. அப்புறம் உடம்பே ஆன்மான இல்லை நீங்கள், இந்திரியம் ஆன்மான இல்லை நீங்கள், பிராண சூக்கும தேக ஆன்மான இல்லை நீங்கள், பிராணவாயு ஆன்மான இல்லைன்னு. இப்போ எதுக்கு வம்பு? மொத்தம் சேர்ந்ததுக்கு ஆன்மான்னு பேர். எது?
தலை, கண், மூக்கு, வாய், கழுத்து, அப்படி அப்படி கால் வரைக்கும் ஒன்று ஒன்றா அப்படியே கொண்டு எல்லாம் சேர்ந்ததுக்கு பேர் ஆன்மான்னு பேர். இது பேர் சமூகம்னு பேர். சமூகமே ஆன்மா அப்படின்னு சொல்வது. சமூகம் ஆன்மான்னு சொன்னான், அதுவும் இல்லைன்ட்டார் மெய்கண்டார். ஏன்? இதில் எந்த ஒன்றுக்கும் உயிர் என்ற பேர் இல்லை, தனித்தனியாக ஒரு பேர். இது தலை, இது கை, இது காலு அப்படின்னு. இதில் ஏதாவது ஒரு பாட்டுக்கு உயிர்னு பேர் இருக்குதா? இல்லை. எனவே உயிர் என்ற பொருள் இந்த எதுவும் உயிர் அல்ல. பாருங்க, மாயா எந்திர தனுவினில் ஆன்மா உளது. மாயையின் காரியங்களால் கட்டப்பட்டு அசைகின்ற சூத்திரப்பாவை. நம்ம ஒரு பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க, ஒரு பொம்மலாட்டம் நடக்கிறது அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க. கண்ணதாசன் வரி சொன்னான், மேலிருந்து ஆடுகின்றவன் ஆட்டுகின்ற நாடகம் இதும்பர். மேலே ஒருத்தன் ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், நாமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த பொம்மை ஆட்டம் எப்படின்னா, கைத்தை வச்சுட்டு பின்னாடி ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நிற்பான், தோற்பாவைன்னு அதுக்கு பேர். அவன் அப்படி கையை இப்படி இப்படின்னு இழுத்தானா அந்த கை இப்படி மேலே போகும், இப்படின்னா இந்த கை மேலே போகும், அது இப்படி இப்படின்னா அந்த கை மேலே எங்கேயும் போயிட்டுருக்கும். அது அவன் தெரியவே மாட்டான் ஸ்க்ரீனில், பொம்மை தான் ஸ்க்ரீனில் தெரியும். அந்த மாதிரி நாமெல்லாம் அவனுடைய ஆணையின் வண்ணம் ஆடிக்கொண்டு இருக்கிறோம். நீங்கள் நினச்சிக்க நானாக ஆடிக்கிட்டு இருக்கிறேன். தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே கொடியேன் என்றோ கொடு. என்னை ஆட்டுகிற நாயகன் நீ, உன்னோடு நான் என்று ஒன்றுபடப் போகிறேன் பெருமானே அப்படி மணிவாசகர் அழுகிறார். சாமி, கொடியேன் என்றோ உன்னை கூடுவது, என்னைக்குப்பா என்னை உங்கூட சேர்த்திக்க போகிறேன்? இப்படி என்னையே இந்த பொம்மலாட்டத்திலேயே என்னை விட்டு வச்சுட்டு நான் அப்படி ஆடிக்கிட்டே கிடக்கட்டுமா? நான் என்னை உன்பால் ஈர்த்து என்னை உன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டாமா என்று மணிவாசகர் அழுகிறார். மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலகம் நெறி ஏற, போனால் திரும்பி வரக்கூடாது, சும்மா போய் போய் வந்துட்டு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் எத்தனை தான் சொல்லிட்டு போ முதல்ல சொல்கிறோமா இல்லையா? சும்மா போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போ அப்படின்னு சொன்னா, நீ போன்னு சொல்லிட்டு இல்லை, இனிமேல் உன் வீட்டுக்கே வரமாட்டேன் போ, வராத போ அப்படின்னு அவனை வராமையே விட்டுட்டு போகிறோம். அப்போ திருப்பி வந்து நிற்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி நாம் இந்த உலக வாழ்க்கையில் வந்து வந்து போயிட்டுருக்குறோம். வாராத ஒரு இடம் இருக்குய்யா, அங்கே போய் சேரணும் அப்படின்னு மணிவாசகர் அப்படியே கண்ணீர் பெருக்கோடு பாடுகிறார். அதாங்க சொல்கிறார். எனவே தோலின் பாவை சூத்திரப்பாவை போன்ற உடம்பின் இடத்தில் அதனின் வேறாக தனியே ஆன்மா ஒன்று உண்டு. ஆன்மா ஒன்று உண்டு. உடம்பில் உள்ள கருவிகளின் சேர்க்கையே ஆன்மா என்பது சமூக ஆன்மவாதிகள் கொள்கை. கருவிகள் தோற்றக்கேடுகள் உடையன. நமக்கு கை காலும் இதெல்லாம் உடையும், கேட்காம போயிடும், இல்லாமல் போயிடும். எனவே அப்படி இருக்குமானால் உயிருக்கு சேதம் ஏற்பட்டுவிடும். உடம்பு அழியும் போது உயிரும் அழிந்துவிடும். எனவே சமூகமே ஆன்மா என்கிற கொள்கை பிழைத்தார். அதான் சொல்றார். எனவே தோற்றக்கேடுகள் உடையன, எனவே ஆன்மா என்றும் அழியாதது அப்படி இப்போ 7 வகையாக சொல்லிட்டாருங்க. இனி இந்த ஒன்னொன்றுக்கும் மேற்கோள், எடுத்துக்காட்டு, வெண்பா இதெல்லாம் சொல்லி நிரூபிக்க போகிறார். இங்கேயே விரிவாக பார்த்துட்டோம். அந்த பக்கம் ரொம்ப எளிமையாக பார்த்தா இந்த சூத்திரம் நிறைவாயிடும். பாருங்க.